மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
MaayanMayam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். MaayanMayam நேயர்கள் தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆங்கில மாத பொறுத்தவரையிலும் சிம்மராசியை பற்றி இப்போ பார்க்கலாம். இந்த சிம்மராசிக்காரங்க சுக்கிரனும் புதனும் சாதகமாக இருப்பதுனால சுறுசுறுப்போட செயல்பட்டு தேங்கி கிடந்த வேலைகளை முடிப்பீங்க. சமூகத்தில் பெரிய அந்தஸ்தில் இருப்பவர்களோட தொடர்பு கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்கும். கடனாக கொடுத்த பணம் கைக்கு வரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்தீர்களே, நல்ல பதில் வரும். 14ஆம் தேதி முதல் ராசிநாதன் சூரியன் 6ஆம் வீட்டில் நுழைவதால எதிர்ப்புகள் அடங்கும். அரசால் அனுகூலம் உண்டு. தடைப்பட்ட வேலைகள் முடியும். குரு சுக்கிரன் கேது சனி பகவான் ஆகியோரால் நன்மைகள் ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளும் அவற்றின் காரணமாக சுப செலவுகளும் ஏற்படும். சொந்த வீடு வாங்கும் யோகமும் இருக்கு. நீதிமன்ற வழக்குகள் இருப்பின் வெற்றிகள் கிடைக்கும். குரு சுக்கிரன் சுப பலத்தினால குடும்பத்துல அமைதி நிலவும். நீண்ட காலமா நிம்மதியை பாதித்து வந்த குடும்ப பிரச்சனை சுமூகமாக தீர்வதால குடும்பத்துல மகிழ்ச்சியும் மனநிறைவும் உண்டாகும். சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்க சகோதரகாரகன் சுகஸ்தானத்தில் ஆட்சி. குரு உங்கள் ராசியை பார்வையிடுவது சாதகமான அம்சங்கள். இதனால பொருளாதார நிலை உயரும். குருவின் பார்வை ராசியில் விழுவதால் பெரிய தொல்லைகள் வராது. சனியின் பார்வையும் ராகுவுக்கு இருக்கிறது. எதிலும் கவனம் தேவை. சுகஸ்தானமான 4ஆம் வீட்டுல புதன் சுக்கிரன் கூட்டணி. இந்த சிம்ம ராசிக்கு அதிபதினு பார்த்தீங்கன்னா சூரியன். குரு பகவானின் பார்வை உங்கள் மீது தொடர்ந்து பட்டு கொண்டிருக்கிறதுனால வெற்றி பயணம் தொடரும். 7ஆம் இடத்துல சனி பகவானும் செவ்வாயும் அமர்ந்திருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன விவாதங்கள் வந்து போகும். ராசிக்கு 11வது வீட்டில் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வீட்டில் மகிழ்ச்சி நிரம்பும். குரு ராசிக்கு 9ல நிற்கிறதுனால பிரச்சனைகளை தீர்க்கும் சூட்சமும் உங்களுக்கு தெளிவுபடும். இந்த வருஷம் முழுக்க தமிழ் குரோதி வருஷம் முழுக்க சனி 7ல அமர்ந்து கண்டக சனியாக தொடர்ந்ததுனால முன்கோபம் அதிகமாகும், கவனம் தேவை. மே 1ஆம் தேதி குரு பகவான் தொழில்ஸ்தானமான 10ஆம் இடத்திற்கு குரு பகவான் 10ஆம் இடத்தில் பெரிய நற்பலனை வழங்க மாட்டார், கவனமாக இருக்கவும். ராசிக்கு 7ஆம் இடமான கலஸ்தரஸ்தானத்துல கண்டக சனியாக சனி பகவான் சஞ்சரிக்கிறதுனால கணவன் மனைவிக்குள் 3வது நபர்களால பிரச்சனைகள் மனஸ்தாபங்கள் வரக்கூடும். கண்டக சனியோட ஆதிக்கம் உடல் நலத்தில் மட்டும் கவனம் தேவை.
இந்த வருஷ தொடக்கத்திலேயே குரு ராசியை பார்க்கிறார். எனவே கண்டக சனியால் வரும் பாதிப்புகளை குருவின் பார்வை சீராக்கும். 9ஆம் இடத்துல சஞ்சரித்து வந்த குரு 10ஆம் இடத்திற்கு செல்ல இருக்கிறார். பகை கிரகமான சுக்கிரன் வீட்டிற்கு குரு வருகிறார். குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு சில நற்பலன்கள் கிடைக்கும். மறைமுக எதிர்ப்புகள் வந்து சேரும். 7ஆம் இடத்தில் சனி, இதை கண்டக சனி என்பர். பயப்பட தேவையில்லை. சொந்த வீட்டில் சனி சஞ்சரிக்கும் போது பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. சனியின் ஆதிக்க காலத்தில் செய்யும் முயற்சிகள் ஒரு முறைக்கு இருமுறை செய்யும் சூழ்நிலை உருவாகலாம். கணவனின் உடல்நிலை சற்று கவனமாக பார்த்து கொள்ளவும். பரிகாரம்னு பார்த்தேன்னா திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் கோயிலில் சனீஸ்வரனுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் எண்ணெய் அபிஷேகம் செய்து 5 எள்ளு விளக்கு தீபம் இட்டு, அது மட்டும் இல்லை, நம்ம அகூரில் பாதசனீஸ்வரர் கோயிலில் சகசரலிங்கம் இருக்குது. அவருக்கும் தேனால் அபிஷேகம் செஞ்சு வெள்ளருக்கு மாலை சாத்தி தும்பப்பூ மாலையும் சாத்தி வழங்கி வழிபட உங்கள் கணவரின் ஆயுள் நீடிக்கும்.